ஹர ஹர ஷங்கர ஜெய ஜெய ஷங்கர. நம்ம அக ஆனந்தம் புற ஆனந்தம்னு பார்த்துட்டே வரோம் Deivathin kural பகுதியில். இதில் மனுஷா வந்து உள்ளே இருக்க சாந்தியை உணர ஆரம்பித்தாங்கன்னா, உள்ளே இருக்க ஆனந்தத்தை உணர ஆரம்பித்தாங்கன்னா வெளியில் அதை தேடாமல் இருப்பாங்க. ஆனந்தம்லாம் ஒரு தெவலை மாதிரி தான். இதை ஒருத்தன் உணர்ந்துட்டான்னாக்கா வெளி இன்பத்தை தேடவே மாட்டான், தன்னைத்தானே அனுபவிச்சுண்டு ஆனந்த சமுத்திரமாக இருப்பான்றதை பெரியவா சொல்கிறார். சமுத்திரம் இருக்கிற இடத்துலையே கரையை விட்டு வராமல் இருந்தாலும் அதன்கிட்ட நதிகள் போய் விழுறது இல்லையா? அப்படியே ஆசைகள் இவன்கிட்ட போய் விழுந்து சமுத்திரத்தில் நதிகள் மறைஞ்சு போகிறது மாதிரி மறைஞ்சு போயிடும். அபூர்வமானம் அசல பிரதிஷ்டம் சமுத்திரம் அப்படின்னு கீதை சொல்கிறது இந்த விஷயத்த. பேரின்ப கடலாக நிறைஞ்சு அசையறதுக்கு இடமே இல்லாத அளவு எங்கும் நிறைஞ்சு அசையாமல் பரம சாந்தமாக நிற்கிறான் இருப்பான். அப்படிப்பட்டவன் தேவேந்திர பதவியின் ஆனந்தம் கூட இந்த ஆத்மானந்த கடலில் ஒரு துளி தான் அப்படின்றார் ஸ்ரீ பகவத்பாதர். யத் சௌக்கியாம் புதி லேச லேசத இமே சக்ராதயோ நிர்விருதா அப்படின்னு மனிஷா பஞ்சகத்தில் சொல்லியிருக்கார் பகவத்பாதர். அப்போ பதவி, பணம், ஸ்திரீ புருஷா, கௌரவம், ஒரு பப்ளிக்காக தமிழ் பப்ளிசிட்டி ஆறுது, இது எல்லாம் வெளியிலேருந்து நமக்கு கிடைக்கிற ஆனந்தம். இதை எண்ணிண்டு ஓயாத எந்தனம் பண்ணுறதுன்றது, அதுக்கான எத்தனங்களில் ஈடுபடுறதுன்றது சமுத்திரத்தில் இருக்கிற மாதிரி அதை அறியாமல் ஒரு சொட்டு ஜலத்துக்காக தவிக்கிற மாதிரி தான். வெளிப்பொருள் எதுவாக இருந்தால் கூட அது கிடைக்காததுனால நம்ம குறை வந்துட்டதா, அதனால துக்கப்படுறது தப்பு, நமக்கு அது குறையே இல்லை, நமக்குள்ள நாமே பூர்ண வஸ்து தான், நமக்கு அந்நியமாக வெளியில் ஒரு வஸ்து இல்லை, வெளியில் இருக்கிற அத்தனையும் ஆனந்தமும் நமக்குள்ளேயே தான் அடக்கம்னு நம்ம உணர ஆரம்பிக்கணும். வெளி மாதிரி இருக்கிறதுலேருந்து தானாக எது வந்தாலும் வரட்டும், சமுத்திரம் நதிகளை அடக்கிக்கிறது போல ஏதாவது வந்தால் அது வரட்டும், எதுவும் வர இல்லைன்னாக்கா அதனாலேயே நமக்கு பாதகம் இல்லை அப்படின்னு நம்ம உணரணும். எதுவும் வராததுனால நமக்கு என்ன குறை? நமக்கு உள்ளேயே இருக்கிற பரமாத்மா வஸ்துவின் லேசந்தானே இப்போ நம்ம வெளியில் இருக்கிறதெல்லாம் அப்படின்னு நம்ம எப்பையும் இருக்க முயற்சி பண்ணணும். இந்த முயற்சி நம்மளுக்கு அந்த ஆனந்தத்தை குறவில்லாமல் பார்த்துக்கும். ஆனாலும் மனுஷாளுக்கு என்னதான் பரம்பொருளை நினச்சிட்டாலும் துக்கம் வர்றது. அந்த துக்க சும குறையறதுக்கு வழி என்ன அப்படின்னு யோசிச்சா ஞானம் ஒண்டி தான் வழியாக இருக்குது. நம்ம எல்லாருக்கும் பரம்பொருளை பற்றின உண்மையான ஞானத்தை பெற நம்ம எல்லாரும் முயலணும். இந்த ஞானம்ன்றது என்ன? பரம்பொருளை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு உணர்றது தான். அந்த ஒன்று தான் இத்தனையும் உண்டாக்குறது. இத்தனை தோற்றங்கள்லையும் மனசை செலுத்தின்னு இருந்தால் அது சஞ்சலமாயிடும், ஏற்றத்தாழ்வு இதனால் உண்டாகும், கஷ்டங்கள்லாம் ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். இத்தனை தோற்றத்துலேருந்தும் மனசை திருப்பி இவற்றுக்கு காரணமான ஒன்றையே அறிய தொடங்கினோம்னாக்கா எண்ணமும் பலவும் ஓடி அலையாமல் சஞ்சலங்கள் ஓயும். ஒரே வஸ்துன்னு பின்ன சஞ்சலத்துக்கோ ஏற்றத்தாழ்வுக்கோ இடம் ஏது? அந்த நிலையிலேயே நித்திய சுகத்தை நம்ம அறிஞ்சிக்கலாம். இந்த நிலையத்தான் நம்ம ஞானம்னு சொல்கிறோம்.
உலக வாழ்வில் கூட சுகம் வர்றது போல இருக்குது, ஆனால் அது நித்தியமாக நிலச்சி இருக்கிறது இல்லை. வெளியிலேருந்து வர சுகத்தை நம்ம எப்படி சாஸ்வதமாக கொள்ள முடியும்? வெளியிலேருந்து வர்றது நமக்கு சுவாதீனப்பட்டால் அது கிடைக்கும், இல்லை நமக்கு படாமல் இருந்தால் நம்ம கைவிட்டு அது ஓடியும் விடும் இல்லையா? அப்போது அதனால இந்த நிமிஷம் சுகமாக இருக்கிறது அடுத்த நிமிஷம் மறைஞ்சிடுறது. அடர்ந்த மரத்தின் கிளைகள் ஆடுற போது இடுக்கு வழியாக கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சம் பாய்ந்துட்டு அடுத்த நிமிஷமே நிழல் வந்து முடிக்கிறது போலத்தான் நம்மளுடைய சுகங்கள்லாம். உலகத்தின் துன்பத்துக்கு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோம். எட்டி எட்டி பார்த்துட்டு ஓடிடுறது அந்த சந்தோஷம். நிரந்தரமான சுகம்ன்றது உலகத்துக்கு காரணமான ஒன்றை அறியறது தான், அந்த பரம்பொருளை அறியறது தான். உலக வாழ்வில் சகல மனுஷாளுக்கும் அளவில்லாத கஷ்டங்கள் உண்டாகத்தான் செய்யும். பணக்காரன் பெரிய பதவியில் இருக்கிறவனும் கஷ்டமில்லாமல் இருக்கிறதா மற்றவாளுக்கு தோணலாம். ஆனால் அப்படி நினச்சி தாங்களும் அவளை போலவே பணமும் பதவியும் பெற பாடுபடலாம். ஆனால் பணக்காரனை பதவியில் உள்ளவனை கேட்டாக்கா தெரியும் அவனுக்கு எத்தனை கஷ்டங்கள் இருக்குன்னு. நம்ம திண்ணையில் இருக்கோம், விழுந்தா சிராய்ச்சி கொள்ளறதோ சுளுக்காரதோ கூட போயிடும். ஆனால் பணக்காரனோ பதவிக்காரனோ மாடி மேலே இருக்கான். எனவே அவன் விழுந்தா எலும்பெல்லாம் முறிஞ்சு போகும் இல்லையா? அப்படித்தானே அவளோட அடியும் இருக்கும், பிராண ஆபத்து உண்டாகும். ஒருத்தனுக்கு பணமும் பதவியும் உள்ள போதே அதனால உண்டாகிற சிறிய சுகத்தோட தான் பணம் பதவி போகக்கூடாதுன்ற கவலை அவனை ஒட்டிக்கிறது. உலகத்தில் எவனுமே தான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு பார்க்கவே முடியல. அந்த மாதிரி ஒருத்தனை சொல்கிறதா பார்க்கவே முடியல. ஒவ்வொருத்தனும் தானே மகா புத்திசாலி, தானே மகா யோகியன், தானே ரொம்ப அழகுன்னு நினச்சின்னு இருக்கிறது போல் அதிக துக்கம் உள்ளவனும் தானேன்னு தான் நினச்சின்னு இருக்கான் அப்படிங்கிறார் பெரியவா. இந்த தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.